ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜவ்வரிசி பாயசம் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். சுட்டி குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், நல்லா கொஞ்சம் ரொம்ப மெலிந்து இருக்காங்க அப்படின்னு நினைக்கிற குழந்தைகள் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு உடம்பு வந்து தேறி வர்றதுக்கும் இது வந்து வாரத்தில் ஒரு 2 முறையாவது நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லா நம்ம நினைக்கிற மாதிரி வந்து கொஞ்சம் அவங்களுக்கு சக்தி கிடைக்கும் உடம்புல. நம்ம இப்போ வந்து பார்த்துடலாம். இது வந்து நான் 100 கிராம் எடுத்திருக்கேங்க. 100 கிராம் வந்து ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி தான். அதை வந்து நல்லா காலையில் மத்தியானம் செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா நீங்கள் காலையில் எழுந்தோன்னே ஊற போட்டுருங்க. தண்ணியில் கழுவிட்டு ஒரு முறை நீங்கள் ஊற போட்டுருங்க. அதுக்கப்புறம் 100 கிராம் எடுத்திங்கன்னா அதே அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. அது நீங்கள் எந்த கிளாஸில் நீங்கள் மெஷரிங் கப் வச்சு அளந்தாலும் சரிங்க, அந்த இதில் ஒரு 1க்கு 1ங்கிற அளவு தான் கரெக்டாக இருக்குது. நான் கொஞ்சம் கம்மியாகவும் போட்டு பார்த்தேன், அந்த அளவுக்கு ஸ்வீட் இல்லை. அதனால நம்ம வந்து கரெக்டாக 1:1ன்னே போட்டுக்குங்க. இப்போ முந்திரி பருப்பை வந்து நம்ம கொஞ்சமாக நெய் போட்டு வறுத்து எடுத்துக்கிறோங்க. இதுக்கு வந்து நம்ம இப்போ வந்து பசும்பால் ஊற்றி செய்ய போகிறதில்ல, தேங்காய் பால் தான் புழிஞ்சு வச்சுருக்கேங்க. அதுக்கு ஒரு மூடி தேங்காய் பால், நம்ம 100 கிராம் செய்கிறோம்னா ஒரு மூடி தேங்காய் வந்து நம்ம துருவிட்டு அதை வந்து நல்லா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பாலே எடுத்தால் போதும். ரொம்பலாம் தண்ணி ஊற்றி எடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். ஏன்னா குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்குற இது வந்து உங்களுக்கு வந்து அவங்களுக்கு உடம்புக்கு வந்து இந்த ஸ்கூல் போய் உட்காந்து ஒரு 8 மணி நேரம் உட்காந்துருந்துட்டு வருதுங்கள்ல குழந்தைங்க, அப்போ ஒரு மாதிரி பாடியும் ஹீட் ஆகிடுது அதுங்களுக்கும். இனிமேல் வரப்போகிறதும் வெயில் காலம். அதனால நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது அது இன்னும் ரொம்ப அவங்களுக்கு உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியை கொடுக்குங்க. அதனால் சளியெல்லாம் பிடிக்காது. அதனால் நான் இன்றைக்கி தேங்காய் பால் தான் சேர்த்துருக்கேன். அதுலேயே 2 ஏலக்காவையும் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இதுதான் பதம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெல்லத்தில் வந்து கண்டிப்பாக மண் கல் இருக்கும். இது வந்து அச்சு வெல்லம், அதனால் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குதுங்க உங்களுக்கு பார்க்குறதுக்கு. நான் வந்து அதை வந்து தண்ணி போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா வடிகட்டி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதை போட்டதுக்கப்புறம் 2 கொதி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் பாலையும் சேர்த்துக்க வேண்டியதுதான். இது வெல்லம் போட்டதுனால சம்டைம்ஸ் திரியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வந்து நீங்கள் கடைசியாக தேங்காய் பாலை போட்டுக்குங்க. தேங்காய் பால் போட்டோன்னா ரொம்ப நேரம் வேகணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி தான் இருக்கணும் உங்களுக்கு. அதுக்கு தான் அதை எடுத்து வச்சு காமிக்கிறேன். கண்ணாடி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு என்ன டிஷ் போடலாங்கிறதையும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏற்கனவே நிறைய உங்களுக்கு பாயசம் ரெசிபிஸும் போட்டிருக்கோம். டைம் கிடைக்கும்போது பாருங்கள். Bye friends.